நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தீவட்டிப்பட்டியிலேருந்து சேலம் வர வழியில் தீவட்டிப்பட்டி டு இந்த இடத்துக்கு ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்குதுங்க. கங்கா காவேரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலு தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அந்த ஸ்கூலை தாண்டி சேலத்தை நோக்கி நம்ம வரோம். அதனால் தீவட்டிப்பட்டியிலேருந்து சேலத்தை நோக்கி வரும்போது லெஃப்ட்டில் கங்கா காவேரி ஸ்கூலை தாண்டினா நைனா கார்டுன்னு ஒரு போர்டு இருக்கும். இந்த லெஃப்ட்டில் தாங்க நம்ம உள்ளே போகிறோம். இருபத்தேழு சென்ட்டு சூப்பரான ஒரு இடம். ரோடு டச்சில், பஞ்சாயத்து ரோடு டச்சில் சூப்பரான ஒரு இடம். இந்த ரோடு தான் இப்போ நம்ம இடம் பார்க்க போகக்கூடிய ரோடு. தீவட்டிப்பட்டிக்கு இந்த இடத்துக்கு கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும். மறுபடியும் சொல்கிறேங்க, தீவட்டிப்பட்டியிலேருந்து சேலம் போகிற வழியில் இந்த இடம் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இதுதான் அந்த கங்கா காவேரி ஸ்கூலினுடைய போர்டு. இந்த பக்கம் பின்பக்கம் நம்ம ஹைவேலேருந்து இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்ருங்க. இந்த ஹைவேலேருந்து ஐநூறு மீட்ரு தூரத்தில் நமக்கு இருபத்தி ஏழு சென்ட்டு ரோடு பாயிண்டில், பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு அடி இருக்குது. நம்ம சைட் பக்கத்துலேயே டிடிசிபி அப்ரூவ்டு ரேடா ரேரா அப்ரூவ்டு ஒரு லேஅவுட் இருக்குங்க. சூப்பரான ஒரு இடம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சைட்டை ஒட்டினாப்புலேயே டிடிசிபி ரேரா வீட்டு மனை கொண்டு அப்ரூவ்டு தான் இப்போ நீங்கள் பார்த்தது. அந்த காம்பவுண்டை ஒட்டினாப்புலேயே நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வந்துருக்குங்க. இருபத்தி ஏழு சென்ட்டு சாரி. அது பார்க்குற இடம் தான் இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்துட்டோம். நியர்பை பார்த்தீங்கன்னா இந்த இந்த கல் தான் நான் பார்க்குற இடம். அந்த காம்பவுண்டு வால் தெரியுது, அது வரல தான் இப்போ நம்ம அந்த இருபத்தி ஏழு சென்ட்டு பார்க்க போகிறோம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த approved plot, D T C P RERA approved plot. But ஆனால் அந்த இருபத்தேழு சென்ட் வந்து நமக்கு அப்ரூவ்டு கிடையாது, சென்டில் தான் கிரையாகும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து பஞ்சாயத்து ரோடு. இந்த பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் தான் நமக்கு நூற்றி அறுபது அடிக்கு மேலே இருக்குங்க. நூற்றி அறுபத்தி நாலு அடி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் தான். ஜஸ்ட்டு ஹைவேலேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ரேட்டுக்கு வந்திருக்குங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே நமக்கு வந்து நூற்றி அறுபத்தி நாலு அடி இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.